வேலனை பிரதேச செயலத்திலே இந்திய தினம் வேலனை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற இருக்கின்றது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த இடத்திலே எங்களுடைய வேளாண்மை பிரதேச சபையினுடைய இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு வைக்குமாறு எங்களுக்கு அறிவு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேள பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன் ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்க இந்த சுற்று நிறுவம் அந்த சுற்று நிறுவத்தின் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள் அது அவர்களுடைய பதில் அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து ஜாதனில் எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரேசவை உறுப்பினர்கள் ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையும் ஒருங்கிணைப்பு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த நான் கேட்டுக்கொள்கிறேன் மாத்திருந்த காலம் இருந்த மாத்திருக்கலாம் சுகாதார ரீதியாக இருக்கிறது அவிருக்கு தாழ்ந்து இருக்குது மக்களார மனதிலே நான் வந்திருக்கற நீர் தானை சை வந்துดิக்குது சரியா நான் நிக்கறத எந்தூர் என்ன நான் போயிடுறேன் சரியா போகாம மத்தவங்க மாட்டாங்க மாட்டிரும் என்ன சொன்னாங்க 50 வேணும் நான் மர தீர கொண்டு காங்க எடுத்து பார்க்குறீங்க டிஎஸ் டிஎஸ் இவரே விடுங்க இவரே மட்டும் இல்ல எல்லா பேச்சும் ஒரு பக்கம் பிரச்சனங்க அங்கங்க இடம் ஒதுக்கப்படணும் நீ வந்த இந்த பொது குளบุรี அப்ரேங்க்கிட்டே அது புரியிய பத்தவே டைரெக்ட் பண்ணி வரணும் ஒரே இது மூன்றாவது உடைய

அதேபோல் இந்த தேசத்திற்கு அமில் அவர்களை நான் கண்டிப்பாக நான்கு ஊட்டங்கள் கோயம்புத்தூர் நூர் கோவாய் வேல அந்த அவருடைய பல வீடத்திட்டங்கள் பூஜைப்படுத்தப்பட்டு

போன்று இந்த தீவிர திவாக்கத்திலேயே வெளிநாட்டு அமைப்புடையின் மெம்பர் ஆக மகிழ்ச்சியில் அங்கு கணிங்க தீவா அதுக்கு சங்கடம் ஒத்துழைப்பவர்கள் அறிந்திருக்கங்கள் அறிந்த வீரரை

சொன்னால் கூட்டத்தில் போகிற பிரணோகம் எந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு எனக்கு இல்லை என்ன சொன்னால் தவறுகள் கடந்த காலத்தில் ஆனால் கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த இளைஞர் பிரதேச ஒன்றிணைப்பு தலைவராக வந்தது கூடாது எல்லோருக்கும் தெரியவர்கள் தகவல் சில வார்த்தைகளுக்கு சொல்ல வேண்டும் என்கிறார் அசோக் நாடர்கள் பதினாலு காலம் நடைபெறவில்லை வேலை பிரதேசங்களே சேர்ந்த எக்ஸோ வரையாக இருந்தார் வேலை பிரதேசங்களே முதல் குடிமகன் அங்கே பிரதேசங்களே தமிழ்

தெளிவாதான் கொடுங்க போய் சரி நீங்க

அதுவும்ிபர்கள் <Sanama> கூட <Sanama> <Sanama>

இப்ப இத ஏடிபி சொன்னால என்ன செய்டே இந்த பிரேஸ் சவு தவிசர நீங்க आपका फिर से सामान्य तो फिर क्या है तेरे फिर क्या है तेरे क्या है तेरे